இப்போ வந்து எலும்பு சூப்பு, எலும்பு குழம்பு இது வந்து ஒன்றாவே வேக வச்சு தனித்தனியாக எடுத்து வைக்க போகிறேன். இதுக்கு ஒரு சட்டியில் தண்ணி வச்சு கறியை வேக போடுறாங்க. இதை வந்து நான் விறகு அடுப்பில் வேக வைக்க போகிறேன். இப்போ நான் குக்கரில் போடல அதை. இது வந்து விறகு அடுப்பில் ஒரு 3 மணி நேரம் வேக போடணும். வேக வச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தாக்கா இந்த கறி வெந்துடும். அப்புறம் எடுத்து குழம்பெல்லாம் வச்சுக்க வேண்டியது தான். இந்த இதிலே வேக வச்சு சூப்புக்கும் எடுத்துருவேன். ஒன்றாவே வேக போட்டிருக்கேன் சூப்புக்கும் சேர்த்து. இதில் அந்த கறியையும் போட்டு 2 தக்காளி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது அதையும் போட்டு எடுத்து அப்படியே விறகு அடுப்பில் கொண்டு வச்சுருவேன். அதை ரொம்ப நேரம் வேகணும். அது நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கிறாப்புல வேகணும். அது நல்லா வெந்து போயிடுச்சு. ஒரு 3 மணி நேரம் கழித்து எடுத்தேன் அதை. கறி நல்லா சாஃப்டாகவே வெந்து போயிருக்குது. இப்போ இதில் வந்து சூப்புக்கு எடுத்துக்கலாம். நமக்கு வேணுங்கிற கறியை எடுத்து போட்டு அந்த தண்ணியையும் சேர்த்து அதோட எடுக்கணும். அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும் சூப்பு. இப்போ இந்த குழம்புக்கு இருக்கிற கறியோட ஒரு கத்திரிக்காய் 1/4 கிலோ போடுறேன். பிஞ்சு கத்திரிக்காயாக தான் இருக்குது. அதையும் எடுத்து போட்டு Rayaa's mutton masala நல்லா காரமாகவே வைக்கிறேன் அந்த குழம்பு. நல்லா கொஞ்சம் மசாலா கூடவே போட்டிருக்கேன். நல்லா ஒரு 1.5 கரண்டி போட்டிருக்கேன். நல்லா சுல்லுன்னு இருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு இந்த மசாலா மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா கத்திரிக்காயெல்லாம் வெந்து போயிருக்கும். அதுக்கு தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் குழம்புல. அதுக்கு மிக்சியில் ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு நல்லா ஒரு கை புளி ஊற்றலாம் அந்த குழம்புக்கு. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்கணும். அது நல்லா இந்த அளவுக்கு கொதித்தோடனே காய், கத்திரிக்காய், அந்த கறியெல்லாம் வெந்து போய் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குதுங்க. இப்போ இனிமேல் வந்து தாளிச்சிடலாம். அதை ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதையும் போட்டு வதக்கி கொட்டிட்டாக்கா எலும்பு குழம்பு தயாராகிடுச்சு. நல்லா கொதிச்சோடனே இறக்கிட்டாக்கா அவ்வளோதான். அந்த ரசத்தை இந்த சூப்புக்கு எடுத்ததை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் சட்டியை வச்சு 2 வரமிளகா, 1.5 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் அதை போட்டு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். அதை வறுத்துட்டு இந்த குண்டானில் சூப்புக்கு எடுத்தது வந்து இது வந்து கறி வந்த தண்ணி மட்டும்தான். நான் வேறு தண்ணி எதுவும் ஊற்றலை. ஆனால் இப்போ ஊற்ற போகிறேன். அதில் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, புளி கொஞ்சம், தேங்காய் அரைச்சது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பாலாக ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறேன். நல்லா ஒரு கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். அதில் கால் டம்ளருக்கு மேலே ஊற்றிருக்கேன். இதை அப்படியே தாளிச்சிடலாம். ஒரு சட்டியில் எண்ணெயை வச்சு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காயை போட்டு நல்லா செவந்தோடனே சின்ன வெங்காயம், கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கணும். செவக்க வதக்கணும். வதங்கினோடனே இந்த சூப்பை எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டு இந்த வறுத்ததை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாக்கா எலும்பு சூப்பு தயார். எலும்பு குழம்பு, எலும்பு சூப்பு ரெண்டுமே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குதுங்க. அந்த விறகடுப்பு சமையலோட வாசனையே தனியாக தான் இருக்கும். நல்லா அதுக்கு ஒரு முட்டை ஆம்லெட்டு, மட்டன் சுக்கா இதுமாரி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட மசாலா வேணுங்கிறவங்க பின்னாடி லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.